Hi friends, welcome to our channel S.N.CREATIONS. இன்றைக்கி நம்ம கேப்டனை வச்சு டைரக்ட் பண்ண 30 டைரக்டர்கள் என்னென்ன படம் டைரக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் டைரக்ட் பண்ண ஒரே ஒரு படம் சொக்கத்தங்கம். அவர் ஒரே ஒரு படம் தாங்க டைரக்ட் பண்ணியிருக்காரு. இரண்டாவதாக இயக்குனர் மணிவண்ணன் கேப்டனை வைத்து 4 படம் பண்ணியிருக்காரு. 100வது நாள், ஜனவரி 1, உள்ளத்தில் நல்ல உள்ளம், சந்தன காற்று. மூணாவதாக இயக்குனர் SP Muthuraman கேப்டனை வைத்து 2 படம் பண்ணியிருக்காரு. தர்ம தேவதை, நல்லவன். நாலாவதாக இயக்குனர் பாரதி ராஜா கேப்டனை வைத்து ஒரே ஒரு படம் தாங்க டைரக்ட் பண்ணியிருக்காரு, தமிழ்ச்செல்வன். ஐந்தாவதாக இயக்குனர் சுந்தர்ராஜன் கேப்டனை வைத்து 7 திரைப்படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. வைதேகி காத்திருந்தால், இது ஒரு பிளாக் பஸ்டர் மூவிங்க. அம்மன் கோவில் கிழக்காலே, இதுவும் பிளாக் பஸ்டர் மூவி. அடுத்ததாக தழுவாத கைகள், காலையும் நீயே மாலையும் நீயே, எங்கிட்ட மோதாதே, என்னாசை மச்சான், காந்தி பிறந்த மண். ஆறாவதாக இயக்குனர் கங்கை அமரன் கேப்டனை வைத்து 2 திரைப்படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. வெள்ளைப்புறா 1, கோயில் காளை. ஏழாவதாக இயக்குனர் பி வாசு கேப்டனை வைத்து 2 படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. பொன்மனச்செல்வன், சேதுபதி IPS. எட்டாவதாக இயக்குனர் KS Ravikumar கேப்டனை வைத்து ஒரே ஒரு படம் இயக்கியுள்ளார். அது என்ன படம்னா தர்மச்சக்கரம். ஒன்பதாவதாக இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா கேப்டனை வைத்து இயக்கிய ஒரே திரைப்படம் கஜேந்திரா. பத்தாவதாக இயக்குனர் விசு கேப்டனை வைத்து 2 படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. டௌரி கல்யாணம், இரண்டாவதாக புதிய சகாப்தம். அடுத்ததாக 11வது இயக்குனர் AR Murugadoss கேப்டனை வைத்து ஒரே ஒரு படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு, ரமணா. 12வதாக இயக்குனர் பேரரசு கேப்டனை வைத்து இயக்கிய ஒரே திரைப்படம் தர்மபுரி. 13வதாக இயக்குனர் விக்ரமன் கேப்டனை வைத்து இயக்கிய 2 திரைப்படங்கள் வானத்தைப் போல, மரியாதை.
14வதாக இயக்குனர் RK Selvamani கேப்டனை வைத்து இயக்கிய 2 திரைப்படங்கள் புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன். 15வதாக இயக்குனர் RV Udhayakumar கேப்டனை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் சின்ன கவுண்டர். இதுவும் பிளாக் பஸ்டர் மூவிங்க. 16வதாக இயக்குனர் மனோபாலா கேப்டனை வைத்து இயக்கிய 3 திரைப்படங்கள் சிறைப்பறவை, என் புருஷன் எனக்கு மட்டும்தான், மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும். அடுத்து 17வதாக இயக்குனர் ஆர் செல்வராஜ் கேப்டனை வைத்து இயக்கிய ஒரே திரைப்படம் அகல் விளக்கு. இது கேப்டனோட இரண்டாவது திரைப்படம். 18வதாக இயக்குனர் ராமநாராயணன் கேப்டனை வைத்து 9 திரைப்படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சிவப்பு மல்லி, சிவந்த கண்கள், வேங்கையின் மைந்தன், மாமன் மச்சான், சபாஷ், தண்டனை, கரிமேடு கருவாயன், வீரன் வேலுத்தம்பி, மக்கள் ஆணையிட்டால். 19வதாக இயக்குனர் சமுத்திரகனி கேப்டனை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் நிறைஞ்ச மனசு. 20வதாக கலைப்புலி எஸ் தானு கேப்டனை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் புது பாடகன். 21வதாக நடிகர் பாலு ஆனந்த் கேப்டனை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் நானே ராஜா நானே மந்திரி. 22வதாக எஸ்.ஏ. சந்திரசேகர் கேப்டனை வைத்து இயக்கிய 18 திரைப்படங்கள் சட்டம் ஒரு இருட்டறை, நெஞ்சிலே துணிவிருந்தால், நீதி பிழைத்தது, பட்டினத்து ராஜாக்கள், ஓம் சக்தி, சாட்சி, வெற்றி, வீட்டுக்கொரு கண்ணகி, குடும்பம், புதுயுகம், நீதியின் மறுபக்கம், எனக்கு நானே நீதிபதி, வசந்தராகம், சட்டம் ஒரு விளையாட்டு, ராஜநடை, ராஜதுரை, செந்தூரபாண்டி, பெரியண்ணா. 23வதாக இயக்குனர் மனோஜ்குமார் கேப்டனை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் ராஜ்யம். 24வதாக இயக்குனர் கே. விஜயன் கேப்டனை வைத்து இயக்கிய 2 திரைப்படங்கள் தூரத்து இடிமுழக்கம், ஆட்டோ ராஜா. 25வதாக இயக்குனர் கே. சங்கர் கேப்டனை வைத்து இயக்கிய 5 திரைப்படங்கள் நவகிரக நாயகி, நம்பினார் கெடுவதில்லை, வேலுண்டு வினையில்லை, தம்பி தங்கக்கம்பி, மீனாட்சி திருவிளையாடல். 26வதாக இயக்குனர் ராஜசேகர் கேப்டனை வைத்து இயக்கிய 2 திரைப்படங்கள் ஈட்டி, கூலிக்காரன். 27வதாக இயக்குனர் RC சக்தி கேப்டனை வைத்து இயக்கிய 2 திரைப்படங்கள் சந்தோஷ கனவுகள், மனக்கணக்கு. 28வதாக இயக்குனர் சித்திக் கேப்டனை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் எங்கள் அண்ணா. 29வதாக இயக்குனர் MA. Khaja கேப்டனை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் இனிக்கும் இளமை. இதுதாங்க இவரோட ஃபஸ்ட்டு திரைப்படம். 30வதாக இயக்குனர் ஜெய்சந்தர் கேப்டனை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் நீரோட்டம். இது வந்து கேப்டனோட 3வது திரைப்படங்க. கேப்டனை வச்சு படம் பண்ண 30 டைரக்டர்கள் என்னென்ன படம் பண்ணாங்கன்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் கேப்டனை யார் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.